ஹாய் ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, ஏன் தெய்வங்கள் எல்லோருக்கும் காட்சி கொடுப்பது இல்லை? இந்த டாபிக்கை பார்க்க போறோம். ஆக்சுவலி இல்ல, நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்றேன். எடுத்துக்கிட்டோம்னா எனக்குமே தெய்வம் இதுக்கு முன்னாடி நேர்ல எல்லாம் யாரும் இது எந்த தெய்வமும் காட்சி கொடுத்தது இல்லை. இன்னைக்கு நான் உண்மையவே உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா வந்து நிறைய பேர் நீங்க ஆன்மீக மார்க்கத்தில் இருக்கீங்க, தெய்வம் உங்களுக்கு நேர்ல காட்சி கொடுத்துருக்குன்னு நினைச்சேன். ஒரு சில பேர்த்துக்கு கொடுத்துருக்கலாம், அதையும் நான் இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனா உண்மையால எல்லாத்துக்கும் தெய்வம் நேர்ல காட்சி கொடுக்கறது இல்லை. ஆனா அதுக்கான கேள்விக்கான பதில் ஏங்கிறது எனக்கு தெரியும். தெய்வம் என் மனசுக்குள்ளார பேசும், எனக்கு வந்து சில நேரம் கனவுல பேசும், எல்லாம் பண்ணும். ஆனா நேர்ல பார்த்தது இல்லை. ஆனா அவங்க சொல்றதெல்லாம் நிஜ வாழ்க்கையில நடக்கும். இப்ப எடுத்தீங்கன்னா எனக்கு நவம்பர் மாசத்துல வந்து அம்பாள் எனக்கு வந்து உறுதியா சொன்னாங்க, நீ வந்து வீடியோ வந்து ரெகுலரா போடுவ, உன் வீடியோ வந்து நிறைய பேர் பார்ப்பாங்கன்னு சொன்னாங்க. இது வந்து அம்பாள் எனக்கு நவம்பர் மாசம் சொன்னது. அதே மாதிரி எனக்கு பளிச்சது டிசம்பர் மாசத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா பளிச்சது ஒரே மாசம். நான் வந்து விளையாட்டுக்கு சொல்ல, இது நிஜமாலும் முன்னாடியே சொன்னாங்க. இதை நான் ஏற்கனவே மற்ற வீடியோல சொல்லியிருக்கேன்னா இல்லையான்னு உங்களுக்கு ஆக்சுவலி தெரியல. நான் நிறைய கிளைண்ட்ஸுக்கு வந்து காலில் சொல்லியிருக்கிறேன். இது எதுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன்னா, தெய்வங்கள் வந்து ஒரு சில நேரம் என்கிட்ட பேசும், என்கிட்ட மனசு விட்டு வெளிப்படையா பேசும். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு இந்த விஷயம் சொல்றேங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். உம் தெய்வங்கள் நேரில் வராது, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா அவங்களோட ஃபோர்ஸ் அவங்க பிசிக்கல் ஃபார்ம்ல அவங்களோட ஃபுல் உக்ரத்தில் நேர்ல வந்தாங்கன்னா உங்களால தாங்க முடியாது, ஒண்ணு இருக்கு. ஆனா சில நேரம் வந்து நார்மலான மானிட ரூபத்துல வந்து உங்ககிட்ட வந்துட்டு ஏதாவது வந்து வந்து பேசுற மாதிரி பேசிட்டு போவாங்க, இல்ல இந்த மாதிரி வந்து சமிக்கை காமிப்பாங்க. இதெல்லாம் வந்து பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பேர்த்துக்கு நடந்திருக்குங்கிறாங்க, எனக்கு நடந்தது இல்லை. ஒருவேளை எனக்கு நடந்து அறிகுறி தெரியாமையும் இருந்திருக்கலாம். ஒருவேளை வந்து தெய்வமே வந்து ரூபமா மனித ரூபம் எடுத்து வந்து ஏதாவது பண்ணுனாலும் பண்ணியிருந்திருக்கலாம். I don't know. ஏன்னா வந்து தெரியாததை தெரிஞ்சதுன்னு நான் வந்து பொய் சொல்ற மாதிரி டைப் கிடையாது. நான் எனக்கு அந்த மாதிரி அனுபவங்கள் இல்லை, அதனால நான் வந்து பொய் பச்சையா சொல்ல விரும்பல. நான் எனக்கு தெய்வங்கள் நேர்ல காட்சி கொடுத்தது இல்லை. அது சாத்தியம் இருக்கா இல்லையான்னு கேட்டா சில பேருக்கு சாத்தியம் இருக்கல. இப்ப ராமகிருஷ்ண பரமஹம்சர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் வந்துட்டு காளியை வந்து உபாசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவர் கழுத்து மேல கத்தி வச்சுட்டாங்க, நீ நேர்ல வரலைன்னா நான் செத்துருவேன் அப்படின்ட்டு வந்து வச்சதுக்கு அப்புறம் தான் வந்து காளியத்தா வந்து நேர்ல வந்தாங்களாமா. அப்போ சில பேர்த்துக்கு நேர்லயும் வரலாம். ஆனா ஏன் ஒரு சில பேர்த்துக்கு நேர்ல வர்றேங்கிறதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒண்ணு, உங்களுக்கு எதுக்கு நேர்ல வரணும் தெய்வம்? அந்த கேள்விக்கு முதல்ல நீங்க பதில சொல்லுங்க. ஒரு தெய்வத்துக்கு எதுக்காக உங்களுக்கு அவங்க நேர்ல வரணும்? அவங்க நேர்ல வந்து அவங்கள வச்சு நீங்க அப்படி என்னத்தை சாதிச்சு கிழிக்க போறீங்க? தெய்வமே எங்கிட்டயே அதை கேட்கும், உன்னை என்னை நேர்ல பார்த்து என்னத்தை சாதிச்சு கிழிக்க போற? எங்கிட்ட தெய்வம் அப்படியே பச்சையா கேட்கும். உண்மையும் அதுதான், என்னத்தை நம்ம சாதிச்சு கிழிக்க போறது தெய்வத்தை நேர்ல பார்த்து? அதனால உங்க லைஃப் இப்ப எப்படி மாறப்போகுது? Question mark, question mark, question mark. Ramakrishna பரமஹம்சர் அந்த மகா காளியவே வந்து நேர்ல பார்த்தாங்க. நேர்ல பார்த்ததுனால ஒரு விவேகானந்தருங்கிற ஒரு ஞானி அவரால் உருவாக்க முடிஞ்சதுன்னு வைங்க. நீங்க அந்த மாதிரி பார்த்து ஏதாவது ஞானிக்கு இது உருவாக்க போறீங்களா? இல்ல உலகத்துல வந்து அப்படியே ஒரு பெரிய பாசிட்டிவ் டெவலப்மெண்ட் ஒண்ணு கிரியேட் பண்ண போறீங்களா? ஒண்ணும் இல்ல. உங்க அல்ப ஆசைக்காக தெய்வத்தை நீங்க நேர்ல பார்க்கணும்னு நினைக்கிறீங்க. இதுதான் சத்தியமான உண்மை. அல்ப ஆசைக்கெல்லாம் தெய்வம் வந்து ஓடியாந்து உங்களை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒருத்தங்க உங்களை வந்து பார்க்கணும்னு ஆசை மட்டும் வச்சிருக்காங்க, ஆனா ஒரு காரண காரியம் இல்லை. நீங்க அவங்கள போய் பாப்பீங்களா?
உங்க மனசாட்சியத்தோட சொல்லு பார்க்கலாம், நீ பார்க்க மாட்டீங்க, கரெக்ட் தானே? அதே தானே தெய்வத்துக்கும். தெய்வத்துக்கு மட்டும் என்ன விதி விலக்கு? அவங்கள தான் நினைப்பாங்க, உன்னை வந்து பாக்குறதுனால எனக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு. நான் வந்து உங்களை அசிங்கப்படுத்துறதுக்கோ இல்ல என்ன அசிங்கப்படுத்துறதுக்கோ யாரையும் அசிங்கப்படுத்துறதுக்கோ இதை சொல்லல, நான் யதார்த்தத்தை சொல்றேன். உங்களை வச்சுதான் அதுக்கு நான் உதாரணம் சொல்றேன். உங்களுக்கு ஒரு காரகாரியமாகாத ஒருத்தங்கிட்ட நீங்க போய் சும்மா உங்களோட டைம் வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்களா? மாட்டீங்கல்ல. அதே தானே தெய்வத்துக்கும். தெய்வத்துக்கும் அதே சேம் பிலாசபி தானே. தெய்வம் மட்டும் உங்ககிட்ட நீ ஏன் நேருக்கு வரணும்? அதை ப்ரூவ் பண்ணி தெய்வத்துக்கு என்ன பாயிண்ட், நான் இருக்கிறேன்னு காமிச்சு என்ன பாயிண்ட், என்ன ப்ரூவ் பண்ணி என்ன பிரயோஜனம்? எப்படி இருந்தாலும் எல்லா காலகட்டத்திலையும் யாரோ ஒரு பெரிய மகான் வந்து பிறப்பாங்க. அந்த மகானுக்கு நேர்ல காட்சி கொடுப்பாங்க. அந்த தெய்வம் கொடுக்காம போக வாய்ப்பே கிடையாது, சர்வ சத்தியமா கொடுப்பாங்க. இதுதான் வந்து உண்மை. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து தெய்வத்தை வந்து நேர்ல பார்க்கணும், நேர்ல பார்க்க கூடாது, இதெல்லாம் உங்களுக்கு மேட்டர் கிடையாது. நீங்க ஒரு தெய்வத்தை உபாசனை பண்றீங்க, அந்த தெய்வத்தினால வந்து உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்குது, உங்களுக்கு வந்து அவங்களால வந்து உங்களுக்கு வந்துட்டு நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னா அதை நீங்க ஏத்துக்கணும். அதான் ஃபர்ஸ்ட் விஷயம். இதை நீங்க செய்யாம நீங்க பாட்டுக்கு சும்மா வந்து தெய்வத்தை வந்து நான் நேர்ல பார்க்கணும், நேர்ல பார்த்தா தான் நம்ம நம்ப தெய்வத்தை வந்து அப்படின்னா நீங்க கடைசி வரைக்கும் நேர்ல பார்க்க மாட்டீங்க. நீங்க தெய்வத்தை நம்ப வேண்டியதில்லை. You carry on with your beliefs, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஆனா நீங்க தெய்வத்தை நேர்ல பார்க்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க ஏமாத்தம் தான் அடைவீங்க. இதுக்கு நான் என்ன சொல்றேன்னா, ஒரு தெய்வத்தோட தன்மையை புரிஞ்சுக்குங்க, அந்த தெய்வத்தை உபாசனை பண்ணுங்க, அந்த தெய்வத்தினால வரக்கூடிய பலன்களை பாருங்க. ஒரு தெய்வத்தை நீங்க நேர்ல பார்க்க முடியுதோ முடியலையோ அது ரெண்டாவது விஷயம் ஆல் டுகெதர். ஆனா அவங்களால பலனடைய முடியலன்னா அந்த தெய்வத்தை நேர்ல பார்த்தா என்ன, பார்க்கலன்னா கரெக்டா நான் சொல்றது உங்களுக்கு? இப்ப தெய்வத்தினால உங்களுக்கு பலன் இல்லை, அந்த தெய்வத்தை பார்த்து மட்டும் நீங்க என்ன பண்ண போறீங்க? நான் சொல்றது கரெக்ட் இல்ல? அப்ப நீங்க அந்த தெய்வத்தை நேர்ல பாக்குறதுக்கு ஃபோக்கஸ் பண்றதை விட்டு போட்டு எனக்கு இந்த மாதிரி அறிகுறி தெய்வம் கொடுக்கணும், அந்த மாதிரி தெய்வம் அறிகுறி கொடுக்கணும்னு இந்த எக்ஸ்பீரியன்சஸ்க்கெல்லாம் எய்ம் பண்றதை விட்டு போட்டு, இந்த வெட்டியான எக்ஸ்பீரியன்சஸ்க்கெல்லாம் எய்ம் பண்றதை விட்டு போட்டு, நான் உங்ககிட்ட கொடுக்கறத தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, நீங்க ஏன் வந்து அந்த தெய்வத்தை வந்துட்டு அதனால அவங்களோட அனுபவத்தை அனுபவிக்கணும்? உங்க மனசுக்குள்ளார அந்த மந்திர ஜபம் பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு ஆனந்தம் கிடைக்கணும், மன சாந்தி அடையணும், என் வாழ்க்கையில வந்து ஒரு அமைதி இருக்கணும், என் வாழ்க்கையில வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கணும், ஒரு கிரிப் இருக்கணும், என் வாழ்க்கையில வந்து பணம் வரத்து இருக்கணும், இல்லைன்னா வந்து என் வாழ்க்கையில வந்து மத்தவங்க சந்தோஷமா இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு அந்த தெய்வத்தோட சக்தி யூஸ் பண்ணா என்ன? நான் என்ன சொல்றேன்னா, பிராக்டிக்கல் யூஸ் என்னப்பா? அந்த தெய்வத்தை நீங்க நேர்ல பார்த்து நீங்க என்ன பண்ண போறீங்க? இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் இருக்கு. ஒவ்வொருத்தங்களுக்கு எனக்கு அம்பாள் இது நேர்ல சொன்னது, எனக்கு வந்து அம்பாள் வந்துட்டு எனக்கு வந்து மனசுல சொன்னது இந்த விஷயம் என்னன்னா வந்துட்டு, ஒவ்வொருத்தவங்களுக்கு தனித்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு, யூனிக்னஸ் அப்படிங்கிற ஒரு எலமெண்ட் வந்து கடவுள் கொடுத்திருக்காரு. இது வந்து எல்லாத்துக்குமே கடவுள் கொடுத்த ஒரு விஷயம். நீங்க வந்து இந்த உலகத்தை உணர்றது, எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது ரொம்ப யூனிக்கா எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க. இதுதான் சர்வ சத்தியம். இப்போ ஒரு சில பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா, எனக்கு வந்துட்டு அந்த விநாயகரை பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த விநாயகர் வந்து என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்கும்பாங்க. ஆனா ஒரு சில பேர் பார்த்தா அந்த மூஞ்சி பார்த்தா ஒரு இருக்கும்பாங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப அவங்க கண்ணுக்கு படுறது வந்து பிரம்மையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவங்க கண்ணுல அவர் உண்மையாலும் தான் பாக்குறாங்க. விநாயகர் அவரை பார்க்கும்போது சிரிக்கிறார், அது வந்து அவங்களுக்கு உண்மையான அனுபவம். ஆனா உங்களுக்கு எடுத்துக்கிட்டா விநாயகர் வந்து கல்லு மாதிரி தெரிவார், அது உங்களோட அனுபவம். So uniqueness is a element given to everyone. அப்படின்னா நீங்க தெய்வத்தை உபாசனை பண்ணி நீங்க தெய்வத்தை உணரணும்னு வைங்களேன், அவங்க உங்களுக்கு வந்து ஒரு ஒரு விதமா காட்சி கொடுப்பாங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும். ஒண்ணும் கிடையாது. இப்போ எனக்கு வந்து ஒருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க என்னன்னா வந்து, இந்த மாதிரி வந்து ஒரு தெய்வத்துக்கு வந்து ஒரு மந்திர உபதேசம் வந்து ஒரு குரு கொடுக்குறாரு.
அப்புறம் அந்த உபதேசம் கொடுக்கும்போது என்னன்னா வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஏழு பேர்த்துக்கும் ஏழு டிஃப்ரெண்ட் விதமா வந்து அந்த தெய்வங்கள் வந்து அனுபவம் காமிச்சதாமா. ஒருத்தங்களுக்கு வந்து குழந்தையா வந்தாங்களாமா, ஒருத்தவங்க வந்து குழந்தையா வந்து அருள் பாவிச்சாங்களாமா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விதமான அனுபவங்கள் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. சரி, நான் உங்களுக்கு சொல்றது புரியுதுன்னு நினைக்கிறேன். இதை எதுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன்னா, இந்த அனுபவங்கள் உங்களை நீங்க வந்து ஒரு இடத்துல வந்து கட்டி போட்டுக்க கூடாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதாவது எல்லாத்துக்கும் தனித்துவம்னு ஒண்ணு இருக்கு. உங்க தனித்துவம் என்னங்கிறத கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் நீங்க தெய்வ உபாசனை பண்ணும்போது அது இதோட வந்து கிராஸ் செக் ஆகாதான் பாருங்க. இந்த விதங்கள்ல நான் தெய்வத்தை உணர்றேன்னா, சில பேர்த்துக்கு தெய்வத்தை உபாசனை பண்ணும்போது அவங்களுக்கு அறிவு அதிகமாகும், நிறைய நாலேஜ் கிடைக்கும். இப்ப நான் அந்த மாதிரி கேட்டகரி தான். எனக்கு நாலேஜ் எக்கச்சக்கமா தெய்வம் கொடுத்தது. ஒரு தெய்வத்தை பத்தி நாலேஜ் ஒரு ஒரு அவங்கள பத்தி கொஞ்ச நாள் உபாசனை பண்ணா போதும், அவங்கள பத்தி டாப் டு பாட்டம் எனக்கு ஹிஸ்டரி வந்து புரிய ஆரம்பிக்கும். அது எனக்கு இறைவன் கொடுத்த அனுகிரகம். உனக்கு நாலேஜுங்கிற விதத்துல நான் உனக்கு அனுகிரகம் கொடுக்குறேன், அதான் உன்னோட யூனிக்னஸ் பாயிண்ட், புடிச்சுக்கோ, கெட் it அப்படின்னு வந்து சொல்றாரு. நான் சொல்றது உங்களுக்கு புரியணும். இந்த விஷயத்தை நீங்க புரிஞ்சாதான் நீங்க வந்து பிடிக்க முடியும். அப்போ உங்களுக்கு ஒருவேளை தெய்வம் வந்து சக்தி கொடுக்கலாம், உடல் பலத்தை கொடுக்கலாம். நீங்க தெய்வத்தை வேண்ட ஆரம்பிக்கும் போது, நீங்க உபாசனை பண்ணும்போது உங்களுக்கு உடல் பலத்தை அதீதமா கொடுக்கலாம். அது உங்களுக்கு ஒரு அறிகுறியா இருக்கலாம். அதாவது வந்து தெய்வம் வந்து உங்களுக்கு அனுகிரகம் கொடுக்குதுன்னு. இன்னொரு சில பேர்த்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து மன சாந்தம் கிடைக்கும், மனசு வந்து அமைதியாகும். இது மூலமா அவங்கள சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் அமைதியா ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க சுத்தி வந்து சாந்தமும் அமைதியும் வந்து நிலைக்கும் அவங்க தெய்வத்தை வந்து உபாசனை பண்ணும்போது. ஒவ்வொருத்தவங்களும் தெய்வத்தை உணர்வது ஒவ்வொரு விதமாக இருக்கும் என்பதே சர்வ சத்தியம். பேஸ்லைன் எக்ஸ்பீரியன்சஸ் வந்து ஒரே மாதிரி இருந்தாலும் சில பேர்த்துக்கு வந்து யூனிக்கான எக்ஸ்பீரியன்சஸ் தெய்வங்கள் கொடுக்கும். இதை வந்து சர்வ சத்தியமான உண்மை. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா அம்பாள் இதுக்கு பின்னாடி ஒரு லாஜிக் கொடுத்தாங்க. ஏன்னா யூனிக்னஸ் ஒரு எலமெண்ட் கொடுத்தனா அப்பதான் இந்த பிரபஞ்சத்துல வந்து இவ்வளவு வித்தியாசமான படைப்புகள் இருக்கும். இப்போ எட்நூறு கோடி மனிதர்கள் இருக்காங்க. இப்ப எல்லாருமே ஒரே மாதிரி இருக்காங்கன்னா எதுக்கு அந்த தெய்வம் வந்து எட்நூறு கோடி மனிதர்கள் வந்து படைக்கணும்? எல்லாத்துக்கும் ஒரு யூனிக்னஸ் எலமெண்ட் கொடுத்தாதான் இந்த எட்நூறு கோடி மனிதர்களுக்கும் ஒரு பிரயோஜனம் இருக்கு, கரெக்டா? அப்போ எட்நூறு கோடி மனிதர்கள் படைக்கப்பட்டதுக்கு காரணம் இதுதான். சோ யூனிக்னஸ்ங்கிற எலமெண்ட் வந்து இந்த யூனிவர்ஸ்ல வந்து one of the most important element. நீங்க வந்து இந்த பிரபஞ்சத்தை கவனிச்சீங்கனாலோ இல்ல உங்க சுத்தி இருக்கிற வாழ்க்கையை கவனிச்சீங்கனாலுமே இந்த உலகத்துல வந்து எவ்வளவு விதமான உயிரினங்கள் இருக்கு. மரத்துல இருந்து செடியிலிருந்து சின்ன சின்ன உயிரினங்கள்ல இருந்து பெரிய பெரிய உயிரினங்கள் வரைக்கும் எவ்வளவு டைவர்சிட்டி இருக்கு. விலங்குகள்ல வந்துட்டு ஒரு ஒரு உயிரினத்துல எடுத்தீங்கனாலே அதுலயே பல வகைகள் இருக்கும். இவ்வளவு யூனிக்னஸ் வந்து தெய்வம் வந்து கொடுத்திருக்காங்க. எதனால நீங்க நினைக்கிறீங்க? அப்பதான் வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து நிறைய வித்தியாசமான உயிரினங்கள் சக்திகள் இருக்குங்கிறதுக்காகத்தான் லலிதா பரமேஸ்வரியும் சரி, மூல தெய்வங்களும் சரி, மூல ஆதி அந்த முழுக்க ஐக்கியமான தெய்வங்களும் சரி, உங்களுக்கு பல ரூபங்கள் கொடுத்தது, பல விதமான வந்துட்டு தன்மைகளை வந்து கொடுத்தாங்க. இந்த பிரபஞ்சத்துல வந்து தனித்துவம் அப்படிங்கிற ஒரு தன்மையை வந்து விதைச்சாங்க. அப்பதான் வந்து பல விதமான உயிர்கள் வந்து பரிணமிக்கும், பல விதமான படைப்புகள் வந்து இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை கொடுத்தாங்க. இதை எதுக்கு இந்த விஷயம் வீடியோவோட சம்பந்தப்படுத்தி சொல்றேன்னா, நீங்களே தெய்வத்தை வந்து வேற வேற விதமா உணர்வீங்க. ஒரு சில பேர்த்தனால நேர்ல பார்க்க முடியும், ஒரு சில பேர் சிலையிலேயே சிலையை பார்க்கும்போதே தெய்வம் வந்து நம்ம கிட்ட வந்து கம்யூனிகேட் பண்ற மாதிரியே இருக்கும். ஒவ்வொருத்தவங்களும் தெய்வம் வந்து அவங்க கிட்ட பேசுறதுக்கான அனுபவங்கள் வந்து வித்தியாசமா இருக்குங்கிறதுக்காகத்தான் இந்த பாயிண்ட் சொன்னேன். அப்படின்னா தெய்வமே உங்ககிட்ட யூனிக்கான விதத்துல கம்யூனிகேட் பண்ணும். அப்ப நீங்க கண்டுபிடிக்க வேண்டியது என்னன்னா, தெய்வம் எப்படி எங்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுதுங்கிறத கண்டுபிடிக்கணும். நாலேஜ் உங்களுக்கு அதிகமா கொடுக்குதா, மன சாந்தம் கொடுக்குதா, இல்ல சிலையா நின்னு பேசுறாங்களா, இல்ல உங்க மனசுக்குள்ளார பேசுறாங்களா என்ன பேசுற மாதிரி, இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெய்வம் ஒரு ஒரு விதமா கம்யூனிகேட் பண்ணுவாங்கிற அந்த சத்தியமான உண்மையோட நான் விடைபெறுகிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see you in the next video. Bye.